எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் வந்து தொழில்ல நஷ்டமாக போறாங்க, அடுத்து அதை சரி செய்யறதுக்கு அவங்க என்னெல்லாம் செய்யணும்?
ஆ கரெக்ட், சூப்பர். இதுவரை நீங்கள் கேட்டதில் மிக சிறப்பான கேள்வி மேடம். ஏன்னா உத்தியோகம் புருஷ லட்சணம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்போது உத்தியோகம் தான் மிக மிக முக்கியம் இல்லைங்களா? அப்போ அந்த உத்தியோகமாக இருக்கிறதுனால இப்போ நமக்கு எந்தெந்த ராசிக்கு தொழிலில் நட்டம்ங்கிற வார்த்தையை கேட்டிருக்கிறீங்க.
ம்.
அதாவது ரொம்ப வருஷம் பூரா கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஆனால் ஒரு பலனும் இல்லை இப்படி சொல்கிறவங்க தான் இப்போ எயிட்டி பர்சன்ட் இருக்காங்க. எனக்கு கால்ஸ் வர்றது பூரா நஷ்டமாயிருச்சு. யார் யார் நஷ்டமாயிரும்? நல்லா இருக்கிற ராசியும் நஷ்டம்ங்கிறான், கெட்டு போன ராசிக்காரனும் நஷ்டம்ங்கிறான். அப்போ நான் எதை நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணி பண்ணுறதுன்னா, உங்களுடைய தசா புத்தி உங்களுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் தசா புத்தி நடந்தால், அது அந்த லக்னாதிபதி ஆறு எட்டுல மறைந்தால் கண்டிப்பாக அங்கே வந்து நஷ்டத்தை தான் கொடுக்கும். அப்போ அந்த நஷ்டத்தை கொடுக்கும்போது, அந்த நஷ்டத்தை கொடுக்கும்போது அதை நம்ம காம்ப்ரமைசேஷன் பண்ணணும். அப்படிங்கும்போது எப்போ கொக்கொக்கோ கூங்கும் பருவத்தேங்கிறது மாதிரி எப்போ கொக்கு கரையிலே நிற்கி, எப்போ தவளை வெளியே வரும் அதை தூக்கிட்டு போகும், எப்போ மீன் வரும் அதை தூக்குங்கிற முறையில் கணக்கீடு செய்து நீங்கள் ரொம்ப கவனமாக அந்த நேரத்தில் இருக்கணும். அந்த நட்டமாகக்கூடிய நேரத்தில் நல்ல தசை பற்றி வரும்போது நீங்கள் என்ன பண்ண கிளிக் ஆயிரும் உங்களுக்கு. அந்த நட்டம்ங்கிறது வராது, லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வரும். இதில் எந்தெந்த ராசி நட்டத்துக்கு உரிய ராசினா, முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி ஏன்னா இவ்வளவு காலம் சிம்மத்துக்கு நல்லா இருந்தது, இனிமேல் வரக்கூடிய காலத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து தசாபுத்தியை பொறுத்து சிம்ம ராசிக்கு நட்டமாக வரும். மேச ராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி கண்டிப்பாக புதிய தொழில் எதையும் ஆரம்பிக்கக்கூடாது. இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, மேச ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சக ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சக ராசி நீங்கள் ஆரம்பிக்கிறதுனா ஒரு ஐம்பது பர்சன்ட்டு இந்த மார்ச் முப்பது மூணுக்குள்ள நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு ஏன்னா எல்லாருமே நம்ம எல்லா சூழ்நிலையும் எல்லா வசதிக்காகவும் நம்ம ஆரம்பிக்க முடியாது, ஆசை இருக்கும், நம்ம ஆரம்பிக்க முடியாது இல்லைங்களா? அதே சமயத்தில் முப்பது மூணுக்கு மேலே சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, மேச ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சகம் இருந்தாலும் சரி, ஒரு தொழிலை உங்கள் வீட்டில் எத்தனை ஃபேமிலி இருக்காங்க, உங்கள் தொழிலில் யாருக்கு யோக பலன் நடக்குதுங்கிற ராசியை பார்க்கணும். உங்கள் வீட்டில், அதாவது நீங்கள் கேட்குற நட்டமான ராசி மட்டும் கேட்டால் மட்டும் பத்தாது, அதில் யாருக்கு யோகமான ராசி ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ராசி பிரகாரம் இல்லை சாமிஜி எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு நல்லா இருக்குது, இப்போ அவங்களுக்கு வந்து ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு நட்டத்தை நம்ம காம்பன்சேஷன் பண்ணுறோம்ல, அதனால அப்படி நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். ஆனால் மேசராசி, விருச்சக ராசி, சிம்ம ராசி புதிய தொழில், புதிய நிறுவனம், புதிய வியாபாரம், புதிதாக எந்த இதையும் ஆரம்பிக்க கூடாது. அப்படி ஆரம்பித்தா நட்டத்தில் தான் போய் சேரும். அதுக்கு பதிலாக குடும்பத்தில் யார் ஜாதகத்தில் யோக பலன்களை பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். அதாவது திருமணம் என்றால் திருமணஞ்சேரி நம்ம போகிறோம்னு சொல்கிறோம். திருமணம் அப்படின்னா பள்ளியறை பூஜை, அர்த்தஜாம பூஜைக்கு போகிறோம்னு சொல்கிறோம்.
அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா பாபநாசம் பக்கத்தில் திருக்கருகாவூர் நம்ம போகிறோம். அதுக்கடுத்து கருவலர்சேரிங்கிற ஊர் போகிறோம். இது காமனாக சொல்லக்கூடியது. அதே மாதிரி தொழிலுக்கு இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, தொழிலுக்கு என்ன சால்வ் பண்ணக்கூடியதுன்னு, அப்போ தொழில்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக கால பைரவர். எல்லாருமே கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியே சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் எங்கே பார்த்தாலும் தேய்பிறை அஷ்டமி போங்க, தேய்பிறை அஷ்டமி போங்க. தேய்பிறைக்கும் வளர்பிறைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. தேய்பிறை என்று சொன்னோம்னா ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு அந்த தொழில தேஞ்சு போனால் தான் நம்ம தேய்பிறை போய் பண்ணுறோம் நம்ம. அதே சமயத்தில் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், ஒரு தொழிலை புதிதாக செய்யணும் அப்படின்னா வளர்பிறை அஷ்டமிக்கு போய் செய்யணும். அதே சமயத்தில் வளர்பிறையில் போய் செய்யக்கூடிய தொழிலுக்கு அதில் ஏதாவது இடுக்கண், அதில் வந்து ஏதாவது தடைகள் வந்தாலும் நீங்கள் வளர்பிறையில் போய் செய்யணும். அப்போ வளர்பிறையில் செய்யும்போது ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கும். திருவிசநல்லூர் கும்பகோணம் பக்கத்தில் திருவிசநல்லூர் ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நாலு சார்தாம் காலபைரவர், சார்தாம்னா நான்கு, அந்த நான்கு காலபைரவர் இருக்கக்கூடிய இடம் மிக அற்புதமான ஸ்தலம். ரிஷபராசிக்கு பெண்களால் சேர்க்கக்கூடிய சாபத்தை நீக்கக்கூடிய திருத்தலம் அந்த திருவிசநல்லூர். அந்த கோயிலுக்கு போனால் எ நீங்கள் ஃபஸ்ட் அஷ்டமி தேய்பிரையில் அஷ்டமி போனாலும் சரி, அஷ்டமி வளர்பிறைக்கு போனாலும் சரி, சாதாரண நிலைமைக்கு அமாவாசை கிருத்திகை அமாவாசை கிருத்திகை பௌர்ணமிக்கு போனாலும் பிரதர்சனம் பண்ணிட்டு உங்கள் வயசுக்கு தகுந்த விளக்கை ஏற்றிட்டு வந்தால் வெற்றி உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.